கேட்குறேன்.
வணக்கம்.
ம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு மரியநாதங்கிற ஊரில் வந்து நான் tabla, மிருதங்கம் மற்றும் அனைத்து இசைக்கருவிகள் புதிதாக செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இது மிருதங்கம், இது tabla மற்றும் இது வந்து டக்கான்னு சொல்லுவாங்க. புதிய மிருதங்கம், பலாக்கட்டை, பலாக்கட்டை இது இது வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு சைஸு மிருதங்க தக்குன்னு சொல்லுவாங்க. இது tabla கட்டை, பலாக்கட்டை, இது ஒரிஜினல் பலாக்கட்டை. இது மிருதங்கம் இருபத்தி ரெண்டு இன்ச்சு, இருபத்தி ரெண்டு இன்ச்சு மிருதங்கம். இது அஞ்சு சுதி. இது டக்கா மூட்டு. இது இதுக்கு மேலே இதை கட் பண்ணி சாதம் போடணும் இடத்துல.
இப்போ இந்த மரம்லாம் சொன்னீங்கல்ல, இது வந்து என்ன மரம் சொன்னீங்க?
ஆமாம்,
இது பலா மரம்.
இது வந்து ஒரிஜினல் பலா மரம். ஆமாம், பலா மரத்தில் செஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி மிருதங்கம் இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
பலா மரத்தில் செஞ்சால் லைஃப் வரும்.
ஆமாம், லைஃப் வருங்கிற கவுண்டில் அதில் வந்து அந்த ஜஸ்டைன், அந்த மிருதங்க ஜஸ்டைன் வந்து அதில் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஆ. ம் ம்
மெத்த கட்டையில் போடுவாங்க, அவ்வளோக்கா சவுண்ட் இருக்காது.
ம்
அது மாதிரி இதில் நல்லாயிருக்கும். அதுக்கு வேண்டி தான் தப்லாவும் இது எல்லாமே இதிலே போடுறது, பலா மரத்துலேயே போடுறது.
ம்.
இது மிருதங்கம், tabla, பேங்கல்ஸு, டோலு, டோல்கி, டோலக்கு, இந்த மாதிரி வாத்திய கருவிகள், தோல் வாத்திய கருவிகளில் இது மட்டும் செஞ்சு தருவோம்.
இப்போ இந்த இது நீங்கள் செய்கிறத கவனிச்சோம்.
ம், அது சாதம்.
இந்த நடுவில் கருப்பாக இருக்குல்ல, சா ஆ சாதம்.
ஆமாம், அதுக்கு பேர் சாதம். ஆமாம், அந்த சாதம் வச்சா தான் அந்த நாதம் கிடைக்கும்.
ஆ, அது எதுக்காக வைக்கிறதுங்க? நாதம் கிடைக்கும்.
ஆமாம், இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து
ஆ, அது எப்படி செய்கிறீங்க? ம் ம்
எப்படி கேட்குங்கள, இதில் கருப்பாக சாதம் வச்சுட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கேட்கும்.
ம்.
அது மாதிரி டங்காவில் இந்த மாதிரி பிளைனாக இருக்கும், பிளைனாக இருக்கும். இதை நாங்கள் கட் பண்ணிவிட்டு இதை இது மாதிரி வார்கள்லாம் கோர்த்ததுக்கப்புறம் வந்து சவுண்டு இப்படி கேட்கும். இந்த சாதம் வச்சிட்டோம்னா அந்த மாதிரி சவுண்டு கேட்கும்.
அந்த சாதம் வந்து என்னென்ன அது என்ன பண்ணுவீங்க? எப்படி இது பண்ணுவீங்க?
இந்த சாதம் வந்து கிட்டாங்கல்லுன்னு இருக்குது. அந்த கிட்டாங்கல்லை வந்து இடித்து நம்ம துணியில் நல்லா பவுட்ரு மாதிரி சலிச்சு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம சாப்பிட்ற சாதத்தை வந்து ஆட் பண்ணி அதை நல்லா வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சாதம் போட்டுக்கணும்.
ம். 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 ம்.
சாதம் போட்டு அதை நம்ம நல்லா தேய்ச்சி அதை பிசைஞ்சு அதை வந்து தண்ணி படாமல் ஒவ்வொரு உருண்டையாக சின்ன சின்ன உருண்டையாக மிளகோட கொஞ்சம் பெருசாக எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா அப்ளை பண்ணி அப்படியே அப்படியே தேய்ச்சி கல்லில் தேய்ச்சிட்டு ஒவ்வொரு உருண்டையாக போட்டு போட்டு தேய்ச்சி தேய்ச்சி இந்த அளவுக்கு கொண்டு வரணும், இந்த சவுண்டை கொண்டு வரணும்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
இதுதான் எங்களோட வேலை.
ம். ம். இது எப்படி தோலா அது?
இது வந்து ஆட்டுத்தோல்.
ஆட்டுத்தோல்.
ஆமாம், இது வந்து எருமத்தோல். எருமத்தோலில் கட் பண்ணி இந்த வார் போடணும் தனியாக பின்னணும்.
ம். ம்.
பின்னுனா பின்னதுக்கப்புறம் அதை போட்டுட்டு இது அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அப்புறம் சாதம் ஆட் பண்ணுவோம்.
இப்ப அந்த சைடுல இருக்கிறதெல்லாம் அதுவும் எருமை தோலுங்களா?
ஆமாம், இது எருமத்தோல் தான்.
ம். ம்.
இது எருமத்தோல்.
ம். இப்ப இது வந்து உட்டா இல்ல இது
இது இது வந்து உங்களுக்கு செம்பு.
செம்பு?
ஆமாம், செம்பு.
ம். ஆ.
அது வந்து சில்வர்.
ம்.
இது உங்களுக்கு செம்பு. அது அது வந்து பித்தளையில் வந்து உங்களுக்கு வந்து பிளேட்டிங் போட்டிருக்கோம்.
ம். ம்.
அந்த டிசைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிசைனிங் தங்கம்.
ம்.
புதியதாக வேலை பார்த்து தருவோம். பழைய இது சாதம் போடுறதா இருந்தாலும் வார் பிடிக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி அனைத்து வேலைகளும் செஞ்சு தருவோம்.
இது எவ்வளோ நாளா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஏழு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏழு வருஷமா.
ம் ஆமாம்.
இது எப்படி கத்துக்கிட்டீங்க? என்ன?
இது நானாக என்னோடய அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன்.
அப்படியா?
ஆமாம், நான் ஆர்கெஸ்ட்ரா லைனில் இப்போ ஆர்கெஸ்ட்ராவில் tabla ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ, எப்படிங்க? யாரு? அப்படியா? சரி, ஓகே.
ஆமாம், அந்த இதுக்கு போயிட்டு இருக்கிறப்ப ஒரு சில பிரச்சனைகள்னால இதை நம்மளே செய்வோம் அப்படின்னு சொல்லி புதுசாக இப்போ நானே வந்து இந்த ஒரு ஏழு வருஷமாக அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு இதை இது பண்ணி எப்படி இது வேலை பார்க்கறது என்னங்கிறது நானே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் முழுமையாக இதை வந்து நானே செஞ்சு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான் ஏழு வருஷமாக.
ம். ம். ம்.
இப்போ இது செஞ்சு எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து அனுப்புவீங்க?
மதுரை மதுரை கோயம்புத்தூர், விருதுநகர், அப்புறம் அங்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர், இந்த மாதிரி கிரா கிராமத்தில் இல்லாமல் பெரிய பெரிய ஊர்கள்ல இருந்து பெரிய பெரிய இசைக்கலைஞர்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் நான்.
கடைகள்லேருந்து ஆர்டர்லாம் கிடைக்குமா உங்களுக்கு?
கடையிலேருந்து ஆர்டர்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி காலேஜுகள்லாம் வேலை கொடுக்குறாங்க. காலேஜில் வந்து மிருதங்கத்தை மதுரை இசைக்கல்லூரி இந்த மாதிரி இதில் வந்து நான் வேலை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். புதுசாகவும் செஞ்சு கொடுக்குறேன், ரிப்பேரும் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இசைக்கருவிகள் வந்து இசைக்க தெரியும் உங்களுக்கு?
ஸோ tabla மட்டும் வாசிப்பேன். ஆமாம்,
தபேலா மட்டும்தான். ம். ம்.
tabla.
ம்.
நன்றி, வணக்கம்.